ஓம் சர்க்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். நாளைக்கு வந்து அஷ்டகா தர்ப்பணம், ஞாயிற்றுக்கிழமை அஷ்டகா தர்ப்பணம். அதில் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகங்கள் எழலாம். அதாவது என்ன சந்தேகம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, காலையில் எட்டு நாற்பத்தஞ்சுக்கு மேலே தானே அஷ்டகா, அதான் அஷ்டமி வருது, அதுக்கு முன்னாடி சப்தமி தானே இருக்குது அப்படின்ட்டு. பொதுவாகவே வந்து நாம் ஒரு தர்ப்பணம் பண்ணுறோம் வச்சுங்களேன், அது திதி வைஸ் இருந்தாலும் சரி, என்ன யோகம் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் பண்ணுறது தான் அதுக்குரிய தர்ப்பணமாக அது அமையும். அதன்படி பார்த்துட்டிங்கன்னா நாளைக்கு அஷ்டகா தர்ப்பணம் கொடுக்கணுன்னா அது எட்டே முக்காக்கு மேலே தான் காலையில். அது எட்டே முக்காக்குள்ள வந்து சப்தமி தான் இருக்கு நமக்கு, பூர்வேத்தியோ. இன்னைக்கு நம்ம பண்ணியிருந்தோமே அதெல்லாம் நாளைக்கு பண்ணலாமான்னா அதெல்லாம் ஒன்றும் தப்பே இல்லை, நல்லபடியாக பண்ணலாம். பூர்வேத்திய தர்ப்பணம் கூட காலையில் நீங்கள் பண்ணலாம். ஏன் அப்படி சொல்கிறோன்னா, அதுக்கப்புறம் திங்கக்கிழமை வந்துட்டீங்கனாலும் உங்களுக்கு அஷ்டமி வந்து கிட்டத்தட்ட ஒரு காலையில் ஒன்பது மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை நவமி இருக்கு இல்லையா, அதுவும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஒன்பது மணி வரைக்கும் ஆல்மோஸ்ட் இருக்கும் வச்சுங்களேன். பொதுவாகவே நாம் எல்லோருமே வந்து தர்ப்பணத்தை வந்து காலையில் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ, ஏன்னா நித்தியப்படி அலுவல் வேலைகள் உண்டு எல்லாருக்குமே, ஒரு எட்டரை மணிக்குள்ளே முடிக்கிறது தான் வழக்கமாக இருக்கும் பொதுவாக. அதனால் நீங்கள் தைரியமாக பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் எந்த நேரத்தில் பண்ணுறீங்களோ அப்போ என்ன திதி இருக்கோ என்ன விசேஷம் இருக்கோ அதையே சங்கல்பத்தில் சொல்லிடுங்க, அதுதான் ரொம்ப உத்தமமாகவும் இருக்கும். ஸோ அதன்படி பார்த்துட்டிங்கன்னா நாளை காலையில் எட்டே முக்காக்குள்ள பானு சப்தமி ஆகிடும், பூர்வேத்தியு ப்ளஸ் வந்து அதான் அந்த சூரியனுக்குரிய ஒரு விசேஷமான நாளாக நாளைக்கு இருக்கு இல்லையா. இதோட மகத்துவம் வந்து நிறைய உண்டு வாத்தியார் அருளிய முறைகள் படி. அதில் குறிப்பாக இந்த தந்தை வகைரா பித்ருக்களோட ஆசி வந்து நிறைய கிடைக்கும். அப்போ தாய் வகைரா வந்து கோச்சுன்னு போயிடுவாங்களோ அப்படின்ட்டு யோசிக்கக்கூடாது. ஏன்னா எதை சொன்னாலும் ஒரு ரிவர்ஸ்ல யோசிக்கிறது மனசோட இயல்பு. அவங்களும் பரிபூர்ணமாக அனுகிரகம் பண்ணுவாங்க. பட் அன்மா முதன்மையாக ஒரு அனுகிரகம் வந்து தந்தை வகைரா பித்திருக்களோட அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்கும். பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை போன்ற காலங்கள்ல ஒரு சன்னாவதி தர்ப்பண நாட்கள் சேர்ந்து அமையும் பொழுது திங்கக்கிழமை அமையும் போது தாய் வகைரா நிச்சயமா வந்து அவங்க முதன்மையா வந்து அனுகிரகம் பண்ணுவாங்க. ஆக மொத்தத்துல ரெண்டு பேரோட அனுகிரகமும் வேணும். அதனால நாளைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விசேஷம் உண்டு. அதுல இந்த தந்தை வகைரா பித்திருக்கள்னா நம்ம எப்படி யோசிக்கலாம்னா, நிறைய பேருக்கு அவ்வப்போது அடிபடுறது, ஏதேனும் ஃப்ராக்சர் அண்டு ரத்த காயம் இதெல்லாம் ஏற்படுவதற்கான காரணங்கள் வாத்தியார் குறிப்பிடுவது என்னன்னா, நம்ம தந்தை வகைரா பித்திருக்கள் எங்கேயோ சம் ஸ்ட்ரகிள்டு, ஸோ மேலே வந்து ஏதோ ப்ராப்ளத்தில் இருக்கிறாங்க என்றதோட ஒரு சிறு அறிகுறி. அது ஒன்று. குலதெய்வ வழிபாடும் வந்து சரியா இல்லைனாலும் இந்த மாதிரி வந்து அவ்வப்போது அடிபடுவது, ஏதாவது பிரச்சனைகள் வருவது, ரத்த காயம், இதுக்கெல்லாம் வந்து அது ஒரு காரணி. ஏன்னா தந்தை வகைரா பித்திருக்கள் அப்படின்ட்டு மட்டும் சொல்லிட்டு சும்மா அப்படி பிளெயினா விட்டு போறது விஷயம் இல்லை இல்லையா? ஸோ அவங்களோட அனுகிரகம் எப்பொழுதுமே நமக்கு பரிபூர்ணமா இருந்ததுன்னா நம்ம எப்பொழுதுமே ஃபுல் சேஃப்டி. ஸோ அது ஒரு மேட்ரிங் உண்டு, அதை பார்த்துங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நாளைக்கு வந்து நட்சத்திர வைஸ் சந்திர பகவான் சஞ்சாரம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா சுவாமி வந்து விருச்சிக சஞ்சாரம். பொதுவாகவே சந்த சந்திர பகவான் விருச்சிக சஞ்சாரத்துல ஒரு தர்ப்பண நாள் அமையிறது வந்து ஒரு விசேஷமான சந்திராமிர்தா போன்ற ஒரு விசேஷமான சக்திகள் எல்லாம் வந்து இன்னும் சில வேலை வேற வேற கால அம்சங்கள்லாம் உண்டு அதுக்கு. பட் ஆனால் பொதுவாகவே சந்திர பகவான் இந்த மாதிரி விருட்சிகம் சந்த சஞ்சாரத்துல இந்த பிதர்களுக்கெல்லாம் வந்து விசேஷமான சந்திராமிர்தம்ன்ட்டு ஒரு விசேஷமான சக்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அதனாலதான் வந்து அந்த சக்தி எப்படி கிடைக்கும் அப்படி பார்த்தாச்சுன்னா, நீங்க சூரிய சந்திர தீர்த்தம் எங்க இருக்குன்னு பார்த்துங்க. நாளைக்கு விடுமுறையா இருக்கிறதுனால தான் இதெல்லாம் கொஞ்சம் அழுத்தமா சொல்றது, இல்லைன்னா உங்களை கட்டாயப்படுத்த வேண்டியதில்லை. சூரிய சந்திர தீர்த்தம் எங்க நியர்பை இருக்கு பார்த்துங்கோ. அந்த தீர்த்தத்தை கொண்டோ இல்லை அந்த தீர்த்த கரையில அமர்ந்து நீங்க இந்த தர்ப்பணங்கள் பண்றச்சே நிச்சயமாக இந்த சந்திராமிர்த தீர் சந்திராமிர்த சொல்லக்கூடிய விசேஷமான சக்தி நம்ம பிதர்களுக்கு வந்து அடைபெறுவாங்க. அதன் மூலியமாகவும் நம்ம கூடுதலா வந்து நிறைய ஆசீர்வாதங்கள், முன்னோர்களோட ஆசீர்வாதம் நிறைய கிடைச்சிரும். எவ்வளோ விஷயங்க. ஒரு என்ன சொல்றதுன்னா, ஒரு சன்னாவதின்றதே பொதுவாக பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியாது. அதுல இந்த நட்சத்திரத்தோட இந்த நாள் சேர்ந்தா எப்படி, இந்த திதி வயசு எப்படி, இந்த கிழமையோட எப்படி, இவ்வளோ வெரைட்டி ஆஃப் விஷயங்கள் வந்து வாத்தியார் நமக்கு அள்ளி கொடுத்துருக்கிறாருன்னா நல்லா இருக்குப்பா, சிறப்பா சொன்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடாம சிறிதளவேனும் முயற்சி செய்து வந்து இதோட பலன்களை நீங்களும் அடைய பெற்று உங்க சந்ததிகளுக்கும் பெற்று தரணும். ப்ளஸ் மற்றவங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் சம்திங் இந்த மாதிரி பல அன்பர்கள், நல்ல இறை நம்பிக்கை உடைய அடியார்கள், அவங்களுக்கும் நீங்கள் இதெல்லாம் சொல்றதும் ஒரு மகா உத்தமமான ஒரு கைங்கரியம் தானே. ஸோ அதை பார்த்துங்க. ஏன்னா அந்த தர்ப்பணத்துலேயே ரொம்ப நேரம் ஓடுது ஒரு நாளை போல. சரி, அதுக்கப்புறம் இந்த ஜீவாலயத்துல வந்து தாமரை மலர் வைத்து பூஜிப்பதுக்கான காரணம் நம்ம அடியார்கள், பழைய அடியார்கள் தெரிஞ்சதுதான் அனுஷம். ஸோ இந்த அனுஷம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, அந்த அனுஷ நட்சத்திரத்துல ஜீவாலயத்துல வந்து தாமரை மலர் வைத்து பூஜிப்பதனால் மகான்களோட ஆசி நிறைய கிடைக்கும். ஸோ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கூடுதலா இந்த மகான்களோட வழிபாடுக்கு வியாழன் ஞாயிறு இந்த ரெண்டு நாளும் ரொம்ப உகந்தது. நாளைக்கு கூடுதலாக ஞாயிறு இருக்கு. இந்த அனுஷம் மதியம் ஒரு மூணு சம்திங் அதோட முடிஞ்சுட்டு அப்புறம் கேட்டையும் பார்த்துட்டிங்கன்னா மகான்களோட வழிபாடுக்கு ரொம்ப ஒரு உகந்த நட்சத்திரம் தான் நாளைக்கு. ஸோ இது ரெண்டுமே நாளைக்கு ஞாயிறு கூடிய வேலைகள் உண்டு. நாளைக்கு வந்து ஜீவாலய வழிபாடு, ஜீவாலயத்தில் இந்த மாதிரி தாமரை வைத்து பூஜிப்பது பெருமளவு நமக்கு நன்மையை தரும். அதுக்கப்புறம் நீங்க பார்த்துட்டீங்கன்னா, ஆமாம், அந்த அனுஷம் அர்ஷனம்ன்ட்டு ஒன்று இருக்கு பாருங்க, ரொம்ப விசேஷங்க. அந்த அர்ஷனம்னா நமக்கு தெரிஞ்சது தான். அர்ஷன யோகத்துல வடமாலை சாத்துவது நல்ல செல்வ வளம் கிடைக்கும், ப்ளஸ் வந்து இந்த கடன் தொல்லை தீரும். அதுல அனுஷம் வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். மகாலட்சுமியோட பரிபூர்ண கிருபா கடாட்சம் ரஞ்ச ஒரு திருநட்சத்திரம் அனுஷம். அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு திருநட்சத்திரமும் அனுஷம். ஆஹ் அந்த மாதிரி ஒரு விசேஷமான விஷயம் உடையது தான் அந்த அனுஷம், சரிங்களா? ஸோ அந்த அனுஷம் கூடிய அர்ஷனமா இருக்கிறதுனால, யோகம் இருக்கிறதுனால முடிஞ்சா வடமாலை ஆஞ்சநேய பெருமானுக்கு சாத்துவது ஒரு உத்தமம். அது மட்டும் இல்லை, இந்த அனுஷமும் அர்ஷனமும் சேருவது கூடிய காலங்கள்ல இன்னும் சில விஷயங்கள்லாம் நிறைய வாத்தியார் சொல்லுவார். அதாவது அந்த அந்த நாள்ல வந்து மனவள சக்திகள் வந்து கொஞ்சம் சிறப்பா இருக்கும், சிறப்பா ஆக்கிக்கிறதுக்கும் நம்ம முயற்சி பண்ணோம். அது எப்படின்னா, அந்த மரஞ்செடி கொடிகள்லாம் இருக்காங்க பாருங்களேன், அவங்க கிட்ட எல்லாம் வந்து மானசீகமா பேசணும். வெளியில போய் நீங்க பேசுனீங்கன்னா உங்களை வேற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ மானசீகமா பேசணும் மரம் மரம் செடி கொடிகள் கிட்ட. அப்புறம் அணில், காக்கை, சின்ன சின்ன பட்சிகள், பறவைகள், இவங்க கிட்ட எல்லாம் மனமொழியில மனோரீதியா நீங்க பேசி உரையாடுங்க அப்படின்றதுக்கு ஒரு விசேஷமான காலமும் இந்த அர்ச்சனை யோகமும் அனுஷமும் ஒன்று உண்டு. ஸோ அதையும் பார்த்துங்க. ஃபைனலா மரண யோகம் நாளைக்கு இல்லையா? ஆமாம், அறுபது நாளைக்கும் உண்டு. அதுக்கு ஏற்ற பூஜைகள் எல்லாம் நீங்க அமைச்சுங்க. எதுவும் புதுசா எதுவும் செய்யாம இருக்கிறது உத்தமம் தான்.
ஃபைனலாக பைரவர், ஏன்னா அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி இல்லையா, அதனால வந்து பொதுவாகவே நித்தியப்படி ஒருத்தங்க இந்த கோயில் பள்ளியறை பூஜை பிளஸ் வந்து அந்த அர்த்த ஜாம பூஜைக்கு அப்புறம் நடக்கக்கூடிய பைரவரை தரிசனம் பண்றதுனால கால சக்தியை விரயமாவதற்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்றாரு. காலசக்தி என்னென்னவோ சொல்லுங்கிற அப்படி யோசிக்காதீங்க. காலசக்தி ரொம்ப விசேஷமானதுங்க. எந்த காலத்துல எதை செய்யலாம் என்ற ஒரு விசேஷமான ஞானம் அறிவு ஏற்பட்டுருங்க. புரியுதுங்களா? ஸோ நமக்கு தெரியவே இல்லைப்பா அந்த அதெல்லாம் நானும் பள்ளியறையில கலந்துக்கிறேன், பைரவரை சுத்துறேன், எனக்கு தெரியலையேப்பான்னா கூட நீங்க தெரியாமலாவது எதைன்னு ஒரு வழியில அந்த விசேஷமான காலசக்திக்குரிய செய்கைகள் எல்லாத்தையும் செஞ்சிருவீங்க. இல்லைன்னா இந்த மாதிரி வரக்கூடிய தகவல்கள் மூலியமாவும் செஞ்சிருவீங்க வச்சுங்களேன். அவ்வளோ ஒரு விஷயம் உண்டுங்க. ஸோ அதனால் நாளைக்கு வந்து பொதுவாகவே இது நாளைக்கு வர தேய்பிறை அஷ்டமி ஞாயிறு கூடிய வேலையில பைரவ பெருமானுக்கு முந்திரி மாலை சாத்தி அவரை பூஜிப்பது ரொம்ப விசேஷமானது. ஃபைனலாக எப்பொழுதுமே வந்து தானத்தில் முடிக்கிறது என்ன விஷயம், நாளைக்கு தானம். இந்த மாதிரி சனிக்கிழமைனா கரும்பு ஜூஸு, ஞாயிற்றுக்கிழமைனா பழ ஜூஸு, என்னப்பா இது அப்படின்ட்டு யோசிக்காதீங்க. அதில் ஒரு விஷயங்கள் உண்டு. வாத்தியார் ஒவ்வொரு தானத்துக்கும் விசேஷமான மகத்துவம் மகிமைகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்துட்டீங்கன்னா இந்த பொதுவாகவே வந்து தேய்பிறை அஷ்டமி காலங்களில் வரக்கூடிய இந்த சிராத்த காலங்கள்ல பித்ருக்கள் நிறைய பேர் வந்து பழரசத்தை வந்து சக்தியா வந்து கிரகிக்கக்கூடிய ஒரு நாளாம். அப்போ பித்ருக்கள் எப்படி வந்து கிரகிப்பாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, நீங்க கொடுக்குற தானம் பண்றீங்கன்னா அது எத்தனை பேருக்கு கொடுக்குறீங்களோ அவங்க உடல்ல வந்து அந்த ஆத்மாக்கள் நிச்சயமா இந்த வந்து கிரகிச்சுண்டு நீங்க கொடுக்கக்கூடிய பல ரசங்களை கிரகிச்சுண்டு அந்த வாழ்த்துக்களும் நமக்கு நாளைக்கு உண்டு. ஓம்.